ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார்.
நம்பிக்கையாளர்களும் இரையச்சமுடையவர்களும் கேட்ட துஆ இது சூரா ஆல இம்ரான்ல பதினாறாவது ஆயத்தாக இடம்பெற்றுள்ளது. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாகனு நம்பிக்கையாளர்கள் துஆ கேட்குறாங்க. இந்த நம்பிக்கையாளர்களின் ஈமான் எப்படிப்பட்டது? இதயத்தால் இஸ்லாமை ஏற்று நாவால் ஷஹாதா கூறி அதை அவர்களின் செயல்களால் வெளிப்படுத்தினார்கள். வெறும் ஷஹாதா கூறி நான் ஒரு முஸ்லீம், எனக்கு சொர்க்கம் நிச்சயம், எனக்கு தண்டனை கிடையாது என்ற எண்ணம் தவறானது. ஈமானை செயல்களால் வெளிப்படுத்தணும். உறுதியான ஈமானோடு இருப்பவர்கள்தான் அவர்களுடைய பாவங்களை அடையாளம் கண்டு தீனில் அவர்களுக்கு ஏற்பட்ட தவறுகளையும் மறதிகளையும் சிறு சிறு பிழைகளையும் பயந்து அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. இங்கு இந்த நம்பிக்கையாளர்கள் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும்படி அல்லாவிடம் துஆ கேட்குறாங்க. ஏனென்றால் இவர்கள் நரக நெருப்பை பயப்படக்கூடியவர்கள். கற்களும் மனிதர்களும் நரகத்தின் எரிபொருள்னு அல்லாஹ் சொல்றான். நரகவாசிகளுக்கு கொதிக்கும் நீர் வழங்கப்படுமாம், கடுமையான வெப்பமான காற்று வீசுமாம். இந்த அதாபை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க நாம் அல்லாவிடம் நம் பாவங்களை எண்ணி மன்னிப்பு கேட்பவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு உறுதியான ஈமானோடு நாம் இருக்க வேண்டும். பத்ரு போரில் எதிரிகளுடைய கூட்டம் ஆயிரம் பேர், பல ஒட்டகங்களும் குதிரைகளும் இன்னும் பலவிதமான ஆயுதங்கள். நம்பிக்கையாளர்கள் வெறும் முன்னூற்றி பதிமூன்று பேர், மிக குறைந்த ஆயுதங்கள். பலர் வெறும் கம்புகளை கையில வச்சிருந்தாங்க. ஆனால் வெற்றி யாருக்கு கிடைத்தது? நம்பிக்கையாளர்களுக்கு. எப்படி? பலமான ஈமான். அந்த உறுதியான ஈமான் அவர்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுத்தது. இந்த உலகம் ஒரு போர்க்களம்தான். தினம் தினம் நாம் நாம் நஃப்ஸோடு போரிட்டு இருக்கோம். அந்த நஃப்ஸை வெல்ல நாம் உறுதியான ஈமானோடு இருக்க வேண்டும். ஆசைகளின் தூண்டுதல்கள் இயற்கையானது. ஆனால் இது அனைத்தும் தற்காலிகமானதே என்பதை அடிக்கடி நினைவில் கொள்ளணும். இனி பாவம் மன்னிப்பிற்காகவும் நரக வேதனையை விட்டு பாதுகாக்கவும் இனி இந்த துஆவை கேட்டு நாம் பலன் பெறுவோம். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.